Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 70 சென்ட் தென்னந்தோப்பு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. ஃபுல்லாமே நாட்டு மரங்க, சமசதுரமாக இருக்குதுங்க. ரோடு பேஸில் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரிய வெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஊருக்கு ரொம்ப பக்கமாக இருக்குங்க. சுற்றி வீடுகளாக இருக்குதுங்க. மொத்த ஏரியா 70 சென்ட்டுங்க. ஃபுல்லாமே தென்னை மரம் இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மரம் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. இந்த 70 சென்ட் ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, 70 சென்ட் மொத்தமாக 27 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் குறைஞ்ச பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியை சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. அருமையான ஏரியாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.